சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கிருங்காகோட்டை கிராமத்தில் அருள்பாலிக்கும் பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் புனர் நிர்மாண மகா கும்பாபிஷேக விழா கடந்த 12 ஆண்டுகளுக்கு பின் திரளான பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வெள்ளிக்கிழமை மாலை மங்கள வாத்தியம், விக்னேஸ்வர பூஜை, யாகசாலை பிரவேசம் உள்ளிட்ட பூஜைகளுடன் முதல்கால யாக பூஜை துவங்கி வேத பாராயணம், மூலமந்திர ஹோமம், திரவியாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதலுடன் முடிவுற்றது. அதைத் தொடர்ந்து சனிக்கிழமை காலை மங்களவாத்தியம், திருமுறை, ராகதாளம், பிரசாதம் வழங்குதலுடன் இரண்டாம் கால யாகசாலை பூஜை துவங்கி வேத பாராயணம், பூர்ணாகுதி, தீபாராதனை, சதுர்வேதம், திருமுறை, மூன்றாம் கால யாகசாலை பூஜை வேத பாராயணத்துடன் முடிவுற்றது. அதைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை காலை மங்களவாத்தியம், கோபூஜை, நான்காம் கால யாகசாலை பூஜை, நாடி சந்தானம், மகா பூர்ணாகுதி, நாடி சந்தானம், யாத்திராதானத்துடன் புனித நீர் கலசங்கள் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுர கலசத்தை அடைந்தது. அங்கு சேவர் கொடியோன், அருணகிரி சிவாச்சாரியார் உள்ளிட்டோர் 12 சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க 12 ஆண்டுகளுக்கு பின்னர் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் கிருங்காக்கோட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ॐ दशदर्पसमायुक्तं सुगन्धं सुमनोहरं सर्वदेवानां धूपोऽयं प्रतिगृह्यता
ராஜாதிராஜாய பிரசிங்கசாயினே நமோ வயம் வை சரவணாய குருமகே கமே காமன் காமாய மய்யம் காமேஸ்வர வை சரவணாய ததாது குபேராய வை சரவணாய மகாராஜாய நம. மகா கும்பாபிஷேக நான்காம் கால விசேஷ அனுகூலிய சித்தேர்த்த கிராம கிரகாங்கோட்டை கிராமத்தார்கள் நாமதை வச்சு நாடார் உறவுகளை சக பக்த கொடிகள் நாமதை வச்ச சக குடும்பானாம் சேம கும்பாபிஷேக சக குடும்பானாம் சேம சௌரிய விஜய ஐதாரோ யஜுர்வேத பிரியா யஜுர்வேத மகாரியா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பத்ரகாளி அம்மன் சாமி ஆலய ஜீர்ணோத்தாரண அட்டபந்தன மகா கும்பாபிஷேக நான்காம் கால பஞ்ச பிரம மந்திரம் அவதாரையா.
நாயகஸ்ய பத்ரகாளிம்பிகா ஆலயானா கும்பாபிஷேக பூர்த்தி யாத்ராதான பூஜாத்தியரி சொல்லுங்க. அச்சுதா அனந்த கோவிந்தா.
பரமசிவம் ஆலய அர்ச்சகர் எங்கே இருந்தாலும் பரமசிவம் யாகசாலைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆலய அர்ச்சகர் பரமசிவம் அவர்கள் எங்கே இருந்தாலும் யாகசாலைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பரமசிவ அர்ச்சகர் வேகமாக பரமசிவம் ஆலய அர்ச்சகர் எங்கே இருந்தாலும் பரமசிவம் யாகசாலைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நாயகஸ்ய பத்ரகாளிம்பிகா ஆலயானா கும்பாபிஷேக பூர்த்தி யாத்ராதான பூஜாத்தியரி சொல்லுங்க. அச்சுதா அனந்த கோவிந்தா.
ஆலய அர்ச்சகர் பரமசிவம் அவர்கள் எங்கே இருந்தாலும் யாகசாலைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பரமசிவ அர்ச்சகர் வேகமாக.
அனைத்து பக்தர்கள் கிராம பொதுமக்களும் இறைவனை பிரார்த்தித்து வருமாறு.
பராசக்தி பராசக்தி பராசக்தி. சகலவாத்தியம் கெட்டி மேளம்.
நீங்க மூணு எல்லைக்கு மேல சுத்துறாங்க. வாங்க மேல பாருங்க, இந்த சைடுல மூணு பேரும் மேல சுத்துறாங்க. மூன்று பேரும் மேல பாருங்க, வானத்துல இந்த சாமி
தீப்பெட்டி இருக்கா? தீப்பெட்டி
அன்னதானம் நடக்குது. அன்னதானத்தை கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அன்னதானம் நடக்கிறது, எல்லாரும் சாப்பிட்டு போங்க. அன்னதானம்
இனிதே நடைபெற்றது. இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய எங்களுடைய கிராமத்தை சேர்ந்த அம்பலவரர் அவர்களுக்கும்.